வணக்கம், Vasudevan, Coolking U P V C windows and doors, Tirupur மற்றும் கோயம்புத்தூர். ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரித்து தமிழகம் முழுவதும் விற்பனை செய்து கொண்டிருக்கும் நமது Coolking U P V C windows and doors நிறுவனம் மற்ற நிறுவனங்களை விட விலை குறைவாகவும் தரம் உயர்வாகவும் இந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரித்து வழங்குகிறது. இப்போ வந்து நிறைய பார்க்கலாம். வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் அப்படிங்கிறது மரங்களாலான ஜன்னல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அந்த மாதிரி ஜன்னல்கள் போடும்போது ஒன்று கரையான் அரிச்சிடும், அல்லது மழை பெய்தால் பூஞ்சம் வந்து அந்த பெண்ட் ஆயிரும், கிராக் வரும், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் அடித்த பெயிண்ட் போயிடும், பாலிஷ் போயிடும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த பிளாஸ்டிக் யூபிவிசி இதை பயன்படுத்தி இந்த ஜன்னல் மற்றும் கதவுகள் ஆரம்ப காலத்தில் வரவேற்பை பெறவில்லை. ஆனால் இதனுடைய செயல்பாடு, இதனுடைய தரம், இதனுடைய பயன்பாடு இதையெல்லாம் பார்த்த பிறகு இன்று எல்லா என்ஜினியர், ஆர்கிடெக்ட், பில்டர்ஸ், டெவலப்பர்ஸ், அரசாங்கம் எல்லாமே அப்படிங்கிறது இந்த யூபிவிசியை பயன்படுத்தி ஜன்னல் மற்றும் கதவுகளை நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நாளுக்கு நாள் தேவை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அப்போ தேவை அதிகரித்து வரும் ஒரு தொழிலை இளைஞர்களாகிய நீங்கள் உங்கள் பகுதியில் தொடங்கி நீங்க இந்த தொழிலை செய்யலாம். இந்த தொழிலை தொடங்க வேண்டும் என்றால் ஒரு தொழிற்சாலை அமைத்து தொழில் தொடங்குவதற்கு குறைந்தபட்ச முதலீடாக ஒரு முப்பது லட்சம் ரூபாய் தேவைப்படும். இயந்திரம் மட்டுமல்லாம இதற்குண்டான raw material, office automation, stocks, hand tools இதையெல்லாம் நீங்க பர்னிஷ் பண்ணி டோட்டலா பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு குறைந்தபட்சம் முப்பது லட்சம் ரூபாய் தேவைப்படும். இப்ப இந்த முப்பது லட்சம் ரூபாய் எல்லாராலையும் முதலீடு பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்போ அந்த மாதிரி கெப்பாசிட்டி இல்லாதவங்க, ஆனால் சுயதொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு ஆர்வத்தில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கவும் ஒரு வியாபார வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கவும் அதன் மூலம் அவர்கள் ஒரு விற்பனை பிரதிநிதியாக செயல்பட்டு அவரவர் பகுதியில் நடைபெறும் கட்டுமானத்தில் இந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை இவர்கள் வாங்கி கொடுத்து கமிஷன் அடிப்படையில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமது Coolking U P V C windows and doors நிறுவனம் வழங்குகிறது. தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் விநியோகஸ்தர் அல்லது விற்பனை பிரதிநிதி நியமனம் செய்து அவர்கள் எடுக்கும் ஆர்டருக்கு இலவச டெலிவரியில் இலவச ஃபிட்டிங் சார்ஜ் செஞ்சு கொடுத்து தங்கு தடையின்றி அவர்கள் வியாபாரம் செய்வதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் அவர்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து எதிர்வரும் காலத்தில் அவர்கள் சுயமாக ஒரு தொழிற்சாலை அமைத்து தொழில் செய்ய விரும்பினால் அவர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை அமைத்து கொடுத்து அப்பகுதியில் நமது நிறுவனத்தின் பங்களிப்போடு அந்த தொழிற்சாலையை வழிநடத்தவும் செயல்படுத்தவும் நமது நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அதனால ஆரம்பத்துல எந்த விதமான முதலீடும் இல்லாமல் நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதியாகவோ விற்பனை முகவராகவோ விநியோகஸ்தராகவோ நீங்கள் செயல்பட்டால் எதிர்வரும் காலத்தில் உங்களுக்கு நம்பிக்கை தரும் வகையில் வருமானம் கிடைத்தாலோ அல்லது வளர்ச்சி அடைந்தாலோ நீங்கள் சொந்த தொழிற்சாலை தொடங்கலாம் என்று விரும்பும் பட்சத்தில் எங்கள் நிறுவனத்தின் பங்களிப்போடு உங்கள் பகுதியில் தொழிற்சாலை அமைத்துக் கொடுத்து அதன் மூலம் நீங்கள் ஒரு தொழிலதிபராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனம் வழங்குகிறது. படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள், ஓய்வூதியதாரர்கள், இல்லத்தரசிகள், பகுதி நேரமாக வேலை செய்து சம்பாதிக்க விரும்பும் ஆர்வலர்கள், ஊனமுற்றோர், திருநங்கைகள் எல்லோருமே எளிதாக செய்யக்கூடிய வகையில் இந்த தொழிலை நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் கொடுக்கிறோம். எந்த முதலீடும் தேவையில்லை, ஜீரோ பர்சன்ட் முதலீடு. எந்த முதலீடும் இல்லாமல் இன்று தமிழகத்தில் ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்றால் எங்கள் நிறுவனத்தின் விற்பனை முகவராக நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் சாத்தியம். மற்ற எந்த நிறுவனமும் எந்த முன்பணமும் வைப்பு தொகையும் இல்லாமல் எந்த ஒரு டீலர்ஷிப்பையும் கொடுப்பது இல்லை. ஆனால் நமது நிறுவனம் படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் நம்பிக்கையூட்டும் வகையில் தன்னம்பிக்கையோடு அவர்கள் சுயதொழில் தொடங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முப்பத்தி நாலு ஆண்டுகால அனுபவத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் Coolking U P V C Windows and Doors நிறுவனம் இந்த வாய்ப்பை தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்திற்கும் வழங்குகிறது. அதனால் நீங்க ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்க முதலீட்டுல நீங்க எந்த ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய பங்களிப்பு மட்டும் இருந்தால் எங்கள் வழிகாட்டுதலின்படி, எங்களுடைய பயிற்சியின்படி நீங்கள் முயற்சி செய்து இந்த தொழிலை செய்வீர்களானால் மாதம் குறைந்தபட்சம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிடலாம். எத்தனையோ தொழில் நிறுவனங்கள் எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்தாலும் எளிதாக விற்பனை செய்யக்கூடிய ஒரு பொருளை அவர்கள் வழங்குவதில்லை. இன்று கட்டுமானம் என்பது என்ஜினியர்களால் உருவாக்கப்படுகிறது. ஒரு என்ஜினியரை நீங்க புடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தரமான ஜன்னல் மற்றும் கதவுகளை நீங்கள் விற்பனை செய்வதனால் தொடர்ந்து அந்த என்ஜினியர் உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பார். அப்போ ஒவ்வொரு நபரும் ஒரு பத்து என்ஜினியர் இருபது என்ஜினியர் நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் கான்டாக்ட் பண்ணி அவங்கள ரெகுலர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும் வகையில் நம்மளுடைய யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள் தரமானதாக இருக்கும், விலை குறைவானதாக இருக்கும், உங்களுக்குரிய லாபம் நிறைவானதாக இருக்கும். பகுதி நேரமாகவும் முழு நேரமாகவும் வேலை செய்ய விரும்பும் இளைஞர்கள், ஆர்வலர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்கள் நிறுவனத்தில் நீங்கள் இலவச பயிற்சி பெற்று நீங்களும் சுய தொழில் தொடங்கலாம். வாடிக்கையாளர்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நமது நிறுவனத்தோடு இணைந்து உங்கள் சுயதொழில் கனவை நனவாக்குங்கள். நன்றி, வணக்கம்.